கைஸ், தேவன் நம்மேல வைத்திருக்கிற அவருடைய அன்பை வெளிப்படுத்தும் 5 வசனங்கள். யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். 1 யோவான் 4:16, தேவன் நம்மை வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். கலாத்தியர் 2:20, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். எரேமியா 31:3, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்ளுவேன். சங்கீதம் 86:15, ஆனாலும் ஆண்டவரே நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியம் உள்ள தேவன். ஸோ இந்த உலகத்தில் யார் உங்களை நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் தேவனுடைய பார்வையில நீங்க விசேஷமானவர்கள். ஸோ கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்க.